ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோட உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமாகவே இந்த காலை வேளையிலே நம்மோடு பேசியிருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து, அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்க, அவர் சிறியவனை பாருங்க, இந்த உலகம் சிறிய மக்களை, சிறியவர்களை, சிறியவனை இந்த உலகம் கவனிக்காது, அவர்களை கனப்படுத்தாது, அவர்களை மதிக்கவே மதிக்காது. ஆனா நல்லா கவனிங்க, அவர்களை உண்டாக்கின பரலோகத்தின் தேவன் அவர்களை ஒருபோதும் அப்படியே இருக்க விடுவதில்லை. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து, கவனிங்க, அவர் புழுதி, சிறியவனை புழுதி, புழுதினா என்னங்க பாருங்க, ரோட்டுல இருக்கிற மண்ணோ, அந்த ரோட்டுல இருக்கிற புழுதி, மண் கலர்ந்த இந்த பூமியிலே பலவிதமான கீழ்த்தரமான இந்த பூமியிலே சொல்லப்படுகிற எல்லா விதமான புழுதியோடு ஒரு விதமான அசுத்தமான, பார்ப்பதற்கே ரொம்ப அசுத்தமா இருக்குது. யாருமே அவர்களை தொடவும் மாட்டாங்க, யாருக்கு அவர்களிடத்துல பேசவும் மாட்டாங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படி சிறியவனாகிய அந்த மக்களை, அந்த ஜனங்களை அவர்களை உண்டாக்கின தேவனாகிய கர்த்தர் பாருங்க, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து, அந்த அடித்தட்டிலிருந்து அவர்களை எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து, பாருங்க, புழுதி கூட பரவாயில்ல, அதை விட மோசமான காரியம், எளியவனை குப்பையிலிருந்து, அருமையான தேவ பிள்ளைகளே, எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அல்லேலூயா. பாருங்க, காரணம் என்ன தெரியுங்களா? அவர்களை உண்டாக்கினது தேவனாகிய கர்த்தர். இந்த பூமியின் மனிதர்கள் ஒருவேளை மறந்து போகலாம், அவர்களை மதிக்காமல் இருக்கலாம், அவர்களை நினைவில் வைக்காமல் இருக்கலாம்.
ஐயோ இவங்க ரொம்ப எளியவர்கள், சிறியவர்கள், இவர்களிடத்துல நம்ம போகக்கூடாது. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு நாளும் நம்மை மறக்காதவர். ஏன்னா நம்மையும் கர்த்தர் புழுதியிலிருந்து அந்த குப்பையிலிருந்து தூக்கிதான் இன்றைக்கு பெரிய ஸ்தானத்திலே நம்மை உயர்த்தி இருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுவோமே. பாருங்க, உயர் அந்த கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்னா என்ன உயர்வு கவனிங்க. அவர்களை பிரபுக்களோட உட்காரவும். அவர் தூக்குகிறது மாத்திரம் இல்லைங்க, அவர் சிறியவனை உண்மையாகவே புழுதியிலிருந்து எடுக்கிறது, குப்பையிலிருந்து உயர்த்துறதுனா தூக்கி சும்மா வைத்திருது இல்லைங்க. அவர்களை ராஜாக்களோடு பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். அல்லேலூயா. இதுல எந்த இந்த பூமியிலே மனிதனுக்கு எந்த மனிதனும் இந்த உயர்வுகளை தர முடியாது. நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே இதை செய்யும். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தைரியமா சொல்லுங்க, கர்த்தர் எங்களை ஏற்ற காலத்திலே உயர்த்துவார். குப்பையிலிருந்து புழுதியிலிருந்து எங்களை எடுத்து சிங்காசனத்தை சுதந்திரிக்கும்படியாய் செய்வார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் ஒருவேளை சோர்வோடு, பலவிதமான மனத்தாங்களோடு, பலவிதமான கீழே தள்ளப்பட்ட நிலையிலே ஒருவேளை இந்த காலை இந்த காலை வேளையில இந்த காணொலி நீங்கள் பார்க்கலாம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு நாளும் உங்களை மறக்காதவர். கீழே தள்ளப்பட்டாலும் மறுபடியும் உங்களை தூக்குகிறவர். புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து உங்களை உயர்த்தி மகிமையுள்ள சிங்காசனத்தை பிரபுக்களோடு கூட அமரும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுவோம். அல்லேலூயா. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வந்திருக்கிறது. யார் மறந்தாலும் சரி, உங்களை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒரு நாளும் உங்களை மறப்பதில்லை. உங்களுக்கு ஏற்ற உயர்வை ஏற்ற காலத்திலே கர்த்தர் நிச்சயமாகவே தருவார். ஆமென். இருக்கிற இடத்துல போய் கண்களை மூடுவோம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறீர். இந்த பூமி எங்களை தள்ளி இருந்தாலும், இந்த பூமியின் மனிதர்கள் ஒருவேளை எங்களை மதிக்காமல் நினைவில் வைக்காமல் இருந்தால், எங்களை உண்டாக்கின பரலோகத்தின் தேவன் கர்த்தர் நீர் எங்களை நினைவில் வைத்து ஏசப்பா சிறிது சிறுமையானவனை ஏசப்பா கர்த்தர் நிச்சயமாகவே புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் எங்களை உயர்த்தி ராஜாக்களோடு எங்களை உட்கார செய்கிறீர். மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கும்படியாய் செய்கிறீர். இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க. ஏசப்பா, ஒருவேளை கீழே தள்ளப்பட்ட நிலையில, ஒரு ஏசப்பா யாரும் இல்லாத நிலையில இந்த காலவே இந்த காலவேளை இந்த காணொளி அவர்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் ஏற்ற வேளையிலே கர்த்தர் அவர்கள் தலைகளை உயர்த்துங்க. மேன்மையான சிங்காசனத்தை கர்த்தர் தாங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளையில கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வந்திருக்கிறது. ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் ஏற்ற வேளையிலே உங்களை உயர்த்த அவர் வல்லவராயிருக்கிறார். குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், புழுதியிலிருந்து தூக்குகிற நல்ல தேவன் மாத்திரமல்ல, ஏற்ற வேளையிலே சிங்காசனத்தை சுதந்தரிக்கும்படியாகவும் கர்த்தர் உதவி செய்வார். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள். God bless you. Amen.